வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் பதினைந்து. பத்மாவதிக்கான அறுவை சிகிச்சை தொடங்கியிருந்தது. அவன் கூறியிருந்ததைப் போலவே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே மகதியை அவளது வீட்டிற்கு அனுப்பிவிட்டான். அவனுக்கு துளிக்கூட விருப்பமில்லைதான். இருந்தாலும் வேறு வழியில்லை. அறுவை சிகிச்சையை எதிர்கொள்ளும் அன்னையின் பக்கத்தில் அவளும் இருக்க வேண்டும். அவனிடம் எப்படி கேட்பது என அவள் தயங்கிக் கொண்டிருக்க அவனே வாயை திறந்தான். உன் ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்ணிக்கோ, உங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு இங்கே வந்துக்கோ. அவன் கூறிய போது அவளுக்கு அப்பாடா என்றிருந்தது. அவசர அவசரமாக பேக் செய்தவளை வெறுமையுடன் பார்த்து கொண்டிருந்தான். கிளம்புவதற்கு முன்பு அவன் அணைத்த இறுகிய அணைப்பும் மூச்சு முட்டும் அளவிற்கு அவசர அவசரமாக அவளது இதழ்களில் வரைந்த கவிதையும் மரண தருவாயில் கூட மறக்க முடியாது என்று தோன்றிற்று அவளுக்கு. தன்னை பிரிய முடியாமல் அவன் படும் வேதனை அவளுக்கும் புரிகிறதுதான். இந்த பிரிவாவது அவனுக்கு அவனது மனதை உணர்த்தட்டும் என்ற எதிர்பார்ப்பில்தான் கிளம்பிச் சென்றாள். இதோ இப்பொழுது அறுவை சிகிச்சை செய்யும் அரங்கின் முன் கண்ணீருடன் நின்றிருந்த மகதிக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல் பதட்டத்துடன் அவளை பார்த்து கொண்டு நின்றிருந்தான் ஆரியன். கவலையுடன் தன் கையை பற்றி கொண்டு நிற்கும் தங்கையை பார்க்கும்போது இன்னும் அழுகை வந்தது மகதிக்கு. எல்லாம் சரியாகும், ரெண்டு பேரும் இப்படி வந்து உட்காருங்க. ஆரியன் அழைத்த போது கூட இருவரும் அந்த இடத்தை விட்டு நகராமல் அப்படியே இருந்தனர். மகதி, எல்லாம் சரியாகி வர்ற நேரத்தில் எதுக்கு அழுதுட்டு இருக்க? உன் தங்கச்சியும் உன்னை பார்த்துட்டு பயந்து அழறா. சற்று அவன் குரல் உயர்த்தியதற்கு ஏதோ மதிப்பிருந்தது. அம்மா சரியாகிடுவாங்க சுகன், நீ பயப்படாதே. தங்கையை தேற்றி நாற்காலியில் அமர வைத்தாள். அப்பொழுதும் மனம் தெளியாமல் கலங்கியவளின் கரம் பற்றி யாரும் அறியாமல் அழுத்தி கொடுத்தவன் ஆறுதலாய் கண்களை மூடி திறந்தான். அந்த ஒற்றை அணைப்பு எவ்வளவு பெரிய ஆறுதலை அவளுக்கு அளித்தது என்று அவனுக்கு கூட தெரியாது. எப்படியோ ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அறுவை சிகிச்சையை முடித்துவிட்டு மருத்துவர் குழு வெளியே வந்தது. இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் வார்டுக்கு மாத்தின பிறகு மெல்ல மெல்ல நடக்க பயிற்சி கொடுக்கலாம். இப்போதைக்கு யாரும் உள்ளே போய் பார்க்க வேண்டாம், இன்ஃபெக்ஷன் ஆகிடும். நாளைக்கு போய் பார்த்துக்கலாம். உங்க அம்மா நல்லா இருக்காங்க. தலைமை மருத்துவர் கூறிவிட்டாகல மகதிக்கு அப்பொழுதுதான் உயிரே வந்தது. இதுக்குத்தான் இவ்வளவு பயந்துட்டு இருந்தா. செல்லமாக அவள் கன்னத்தை தட்டி கொடுத்தவன், சுகன்யா, உங்க அக்காவை அழைச்சிட்டு வா, சாப்பிட்டு வரலாம் என்றான். இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம். உங்க அம்மாவை பார்த்துக்க தெம்பு வேண்டாமா? மறுபேச்சு பேசாம வா. அவன் உரிமையுடன் அதட்ட, ஆமாக்கா, மாமா சொல்றதுதான் சரி, எனக்கும் பசிக்குது, வாக்கா சாப்பிட்டுட்டு வந்துடலாம். தங்கையும் அழைத்தாள். மாமாவா? இது எப்போதிலிருந்து? மகதி சந்தேகத்துடன் சுகன்யாவை பார்க்க, நான் தான் கூப்பிட சொன்னேன். அண்ணான்னு கூப்பிட்டா யோசிச்சு பார்த்தா ரிலேஷன்ஷிப் முறை மாத்தி வந்துச்சு, அதுதான் மாமான்னு கூப்பிட சொன்னேன். இலகுவாக கூறிவிட்டு அவன் முன்னால் சென்றுவிட மகதிக்குத்தான் மனதில் ஒரு குறுகுறுப்பு. இதையெல்லாம் தெரிந்துதான் செய்கிறானா? ஒரு பெருமூச்சுடன் தங்கையை அழைத்து கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள். மூவரும் ஆளுக்கொரு ஜூஸை ஆர்டர் செய்துவிட்டு வந்து அமர்ந்தனர்.
மகதி, பிஸ்னஸ் விஷயமா நான் இப்போ ஃபாரின்க்கு கிளம்பியாகணும். நீ இங்கே சமாளிச்சுக்குவதானே? ஆரியன் வினவிய போது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன, வெளிநாடு போறீங்களா? விளையாடுறீங்களா ஆரியன்? என்னால் எப்படி தனியாக சமாளிக்க முடியும்? எனக்கு பயமா இருக்குது. ஏதோ கட்டிய கணவனிடம் சண்டை போடுவதைப் போல உரிமையுடன் சண்டை பிடித்தாள் அவள். நானும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடலாம்னு தான் பார்த்தேன். பட் நான் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை, புரிஞ்சுக்கோமா. இங்கே உனக்கு எந்த வேலையும் இருக்காது. அம்மாக்கு தேவையான எல்லாமே இங்கே ஹாஸ்பிட்டல்லையே பார்த்துக்குவாங்க. நான் ஃபுல்லாக அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டேன். ஜீவன் கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன், அவனும் வந்து பார்த்துக்குவான். நான் போய்த்தான் ஆகணும் மகி, பொறுமையாகவே எடுத்து கூறினான் ஆரியன். சரி, உங்க வேலையையும் பார்க்கணும்ல, போயிட்டு வாங்க. அரைமனதுடன் தான் தலையசைத்தாள். அன்றே ஆரியன் கிளம்பிவிட மகதிக்கு கை ஒடிந்ததைப் போலத்தான் இருந்தது. அவனை தான் இவ்வளவு தேடுகிறோமா என்பதை அவள் உணர்ந்த கணம் அது. அடுத்த நாள் காலையிலேயே ஜீவன் வந்துவிட்டான். ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க மகதி, நான் இங்கே இருக்கிறேன் அவன் கூற தங்கையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றவள் குளித்து கிளம்பி தங்கையையும் பள்ளிக்கு கிளப்பிவிட்டாள். இவள் திரும்பி வந்தபோது ஜீவன் இருக்கையில் அமர்ந்து ஃபோன் பார்த்து கொண்டிருந்தான். ரொம்ப thanks ஜீவன். ஒரு புன்னகையுடன் அவளது நன்றியை ஏற்றுக்கொண்டவன் சிறிது நேரம் அங்கிருந்து விட்டு அவளுக்கு தேவையான உணவு மற்ற பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுத்தான் சென்றான். ஆரியன் வருவதற்கு பத்து நாட்கள் ஆகிவிட்டது. தினமும் காலையிலேயே வந்து தேவையானவற்றை செய்து கொடுப்பதெல்லாம் ஜீவன்தான். தாயின் நினைவில் சோர்ந்து போய் அமர்பவரிடம் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து எப்படியாவது திசை திருப்பி விடுவான். தினமும் சந்தித்து பேசிக்கொண்டதாலோ என்னவோ இருவருக்குள்ளும் ஒரு அழகான நட்பு மலர்ந்திருந்தது. தன் தயக்கங்களை விட்டொழித்து அவனிடம் பேச ஆரம்பித்திருந்தாள் மகதி. ஆரியனுடைய அம்மாவை பற்றி கேட்டிருந்தியே, விசாரிச்சிட்டேன். இங்கே பக்கத்தில் திண்டுக்கல்ல தான் இருக்காங்க. அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜீவன் கூறிய போது அவளிடம் ஒரு நொடு அமைதி நிலவியது. அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரட்டும் ஜீவன். ஒரு நாள் அவருக்கு தெரியாம நாம போய் பார்க்கலாம். நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும். நாம ரிஸ்க் எடுக்கிறோமோன்னு தோணுது மகதி. அவங்க அம்மாவை பத்தி பேசினாலே ஆரியனுக்கு பிடிக்காது. இதுல நாம போய் பார்த்தோம்னு அவனுக்கு தெரிஞ்சா கோபப்படுவான். அவனுடைய கோபத்தை பத்தி உனக்கு தெரியாது. அமைதியா அதே சமயம் அழுத்தமா இருப்பான். அவ்வளவு சீக்கிரம் பேசிட மாட்டான். எல்லாம் எனக்கு தெரியும் ஜீவன், நான் பார்த்துக்கிறேன். என்னை அவங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போங்க உறுதியாய் அவள் கூறிவிட அவனும் அமைதியாகிவிட்டான். பத்மாவதியும் நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டுவிட மெல்ல மெல்ல எழுந்து அமர ஆரம்பித்திருந்தார். ஆரியனை காணாமல் புதிதாக இன்னொருவனை காணவும் கேள்வியுடன் மகளை நோக்கினார். இந்த தம்பி யாருமா? நான் ஜீவன், ஆரியனுடைய ஃப்ரெண்ட் ஆண்டி. முக்கியமான விஷயமா அவன் வெளிநாடு போயிட்டான். அதுதான் பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கான். கனிவுடன் வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். நீங்க செய்யறது ரொம்ப பெரிய உதவி ந தம்பி, நன்றி. மருந்தின் அயர்வில் அவர் கண்களை மூடிக்கொண்டார். இரண்டு வாரத்திற்கு பிறகு ஆரியன் வந்து விட்டான். இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க ஆண்டி? பரவாயில்லப்பா, வலிதான் கொஞ்சம் இருக்குது.
சரியாகிடும், இப்பதானே டாக்டர் கிட்ட பேசிட்டு வர்றேன். நாளையிலிருந்து நடக்க பயிற்சி கொடுக்கலாம்னு சொன்னாங்க. அவரிடம் பேசிவிட்டு நிமிர்ந்தவன் அங்கு ஓரமாக நின்றிருந்த மகதிக்கு கண்காட்டி விட்டு வெளியே வந்தான். நீங்க தூங்குங்க, நான் வந்துடுறேன்மா. அன்னையிடம் கூறிவிட்டு வெளியே வந்தவளை இறுக அணைத்து கொண்டான் ஆரியன். நல்லவேளை விஐபிகளுக்கான பகுதி அது என்பதால் கூட்டமே இல்லை. இவனது அணைப்பையும் யாரும் பார்க்கவில்லை. ஆரு, என்ன இது? I really miss you D. இந்த பத்து நாள் பத்து யுகம் மாதிரி எனக்கு கழிஞ்சுது. நீ எப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனியோ அப்ப இருந்தே நான் நிம்மதியாக தூங்குறதில்ல. பிரிவின் ஏக்கத்தில் புலம்பியவன் அவளது முகம் முழுவதும் முத்தமிட்டான். கண், காது, மூக்கு என பாரபட்சம் பார்க்காமல் ஈரமுத்தங்கள் தடம் பதிக்க அந்த பாவை சற்று திணறித்தான் போனாள். அவளும் அவனை தேடினாள்தான். ஆனால் இந்தளவிற்கு தேடினாளா என்பது சந்தேகம்தான். அவள் அவனது அருகில் இல்லாவிட்டால் உறக்கத்தை கூட தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கும் அவனது தவிப்பையும் ஏக்கத்தையும் விட அவளது தவிப்பும் ஏக்கமும் குறைவுதான். உடலின் ஒவ்வொரு அணுவும் அவனது தேடலில் சிலிர்த்து அடங்க அவளுக்கே அவள் மீது கர்வம். தன்னை ஒரு ஆண் இந்தளவிற்கு தேடுகிறான் என்பது எந்த பெண்மைக்குமே கர்வத்தை கொடுக்கும் விஷயம்தான். அதில் இவள் மட்டும் விதிவிலக்கா என்ன? ரிலாக்ஸ் ஆரு, இனி என்னை விட்டு எங்கேயும் போக வேண்டாம். சிறு குழந்தையை சமாதானப்படுத்துவது போல் கன்னம் தாங்கி முத்தம் வைத்து தலை கோதி என அவள் சமாதானப்படுத்த இதை அத்தனையையும் புன்னகையுடன் உள்வாங்கிக் கொண்டிருந்தான் ஆரியன். ஆன்ட்டிக்கு மட்டும் ஆபரேஷன் இல்லாமல் இருந்திருந்தா உன்னையும் கையோட கூட்டிட்டு போயிருப்பேன். சலுகையுடன் அவளது தோள்வளைவில் அவன் முகம் புதைத்து கொண்ட நொடி ஜீவன் அவ்விடம் வந்தான். இருவரின் நிலையையும் பார்த்தவனுக்கு மனதில் சொல்லவொண்ணா வலி எழுந்தது. சட்டென்று கண்கள் கலங்கி சிவந்துவிட மனம் இறுக அவர்களை வெறித்து கொண்டு அப்படியே நின்றான். அதற்குள் மகதி அவனை கவனித்து விட்டாள். ஆரு, ஜீவன் வந்திருக்காரு. தன் தோள்வளைவில் இருந்த முகத்தை விலக்கிவிட்டவள் தள்ளி நின்றாள். வாடா அழைத்தபடி ஆரியன் அவன் அருகே நெருங்க சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டான் ஜீவன். என்னடா நீ இன்னைக்கு வர்றேன்னு ஏர்போர்ட்டுக்கு போனா அங்கே உன்னை காணோம், இங்க வந்து நிற்கிற? தன் வலியை மறைத்து போலியாய் புன்னகைத்தான் ஜீவன். அது மகதியை பார்த்து ரொம்ப நாளாச்சா, அதுதான் நேரா இங்கே வந்துட்டேன். பிடரியை வருடியபடி லேசாக அசடு வழிந்த நண்பனை காண காண தெவிட்டவில்லை அவனுக்கு. இப்படித்தான் நண்பன் வாழ வேண்டும் என அணுப்பொழுதும் ஆசைப்பட்டவன் அவன். ஒரு பெண்ணிற்காக உருகி அவளை காதலித்து அவள் இல்லாமல் நான் இல்லை எனும் அளவிற்கு அவளை சுவாசித்து அவன் வாழ வேண்டும் என ஆசைப்பட்டவன்தான். இப்பொழுது அது அத்தனையும் நிறைவேறிவிடும் போலத்தான் இருக்கிறது. மனம் மகிழ்ச்சியடைந்தாலும் இதயத்தின் ஒரு மூலை கருகி சரிவதை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனும் சாதாரண மனிதன்தானே. கண் முன்னாடியே அவனது காதலை விட்டு கொடுக்க வேண்டும் என்றால் அவனால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? உயிரையே பிடுங்கி வெளியே எறிந்தால் கூட இப்படி வலிக்காது போல. காதல் தோல்வி அந்த அளவிற்கு உயிரை வதைத்தது. அது சரி, உன்னை நம்பி இவ்வளவு நேரம் ஏர்போர்ட்ல உட்கார்ந்துட்டு வரேன் ஜீவன் கூறிய ஆரியன் சங்கடத்துடன் சிரித்து கொண்டான். சரி மச்சி, நீ வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் இங்கே பார்த்துக்கிறேன் ஜீவன் கூற தயங்கியபடியே ஆரியனின் பார்வை மகதியின் மேல் படிந்தது.
மகதி, நீயும் வேணும்னா போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். நண்பனின் பார்வை உணர்ந்து ஜீவன் கூற தயங்கியவளை ஏக்கமாய் அவளையே பார்த்து கொண்டிருந்த அவளவனின் முகம் கிளப்பிவிட்டது. இருவரும் இணைந்து செல்வதை இதயம் முழுக்க வலியுடன் பார்த்து கொண்டிருந்தவன் தாளமாட்டாமல் கண்களை இறுக மூடிக்கொண்டான். நீ பண்றது சரியில்லை ஜீவன். மகதி இப்போ உன் நண்பனுடைய காதலி. இந்த வேதனையிலிருந்து வெளியே வா. மனம் உரக்க கூக்குரலிட, என்னால முடியலையே. காதல் கொண்ட மனம் அமைதியாய் கதறியது. முடியணும், முடிந்துதான் ஆகணும். நீ ஏதேதோ நினைச்சிருக்கலாம், ஆனால் விதி காட்டின பாதை இதுதான். இதன் வழிதான் நீ நடந்தாகணும். மனசாட்சி கண்டிப்புடன் அவனை தேற்ற ஒரு பெருமூச்சுடன் கண்களை திறந்தான். மனதில் ஜீவிதாவின் முகம் தோன்றியது. அவளுக்கு கால் பண்ணி பேசுவோமா? கொஞ்சம் மைண்ட் டைவர்ட் ஆகும். எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவனது மொபைலுக்கு அழைப்பு வந்தது. அவள்தான் ஜீவிதா. அவனது வாழ்க்கையை திருப்பி அவனிடமே கொடுத்து நந்தவனமாய் அவனை மலரச் செய்ய போகும் அவனது தேவதை பெண். இப்பொழுதென்றல்ல, அவன் எப்பொழுது சோகத்தின் பிடியில் மாட்டினாலும் அவளுக்கு எப்படி தெரியுமோ தெரியாது. அடுத்த நொடி அவனுக்கு அழைத்திருப்பாள். இதில் அவனுக்கே பெருத்த ஆச்சரியம்தான். அவளிடம் பேசிவிட்டு போனை அணைக்கும் போது சற்று முன் தோன்றியிருந்த அத்தனை கவலைகளும் மாயமாய் ஓடி போயிருக்கும். சொல்லுடி. சிரிப்புடன் போனை உயிர்ப்பித்து காதில் வைக்க அந்த புன்னகை அவளது உயிரின் ஆழம் வரை சென்று தாக்கியதை அவன் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. என்ன சிரிப்பு? இப்பதான் உன்னை நினைச்சேன். கழுகுக்கு மூக்கு வேர்த்த மாதிரி உடனே கால் பண்ணிட்டேன். அவன் கூற மறுமுனையில் ஒரு நொடி அமைதி. என்ன எதுக்கு நினைச்சிங்க மாமா? குரலில் பெரும் ஆர்வம் எட்டி பார்த்ததோ? அதொன்னுமில்ல. சரி அதை விடு, எதுக்கு கால் பண்ணின? அடுத்த வாரம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து புடவை கட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். சரி, அதுக்கு? ஷாப்பிங் போகணும், கூட்டிட்டு போறீங்களா? தயங்கி தயங்கி அவள் வினவ, உனக்கு வேற வேலையே இல்லையாடி, இருக்கிற புடவையே கட்டிட்டு போ, எப்போ பாரு ஷாப்பிங் ஷாப்பிங்னு, ஃபோனை வை. அப்போதைக்கு அவளை திட்டி ஃபோனை வைத்து விட்டாலும் அந்த வார இறுதியில் அவளை அழைத்து கொண்டு கடைவீதி கடைவீதியாகத்தான் ஏறிக்கொண்டிருப்பான். அது வேறு விஷயம். இது ஜீவிதாவிற்கும் தெரியும் என்பதால் அவனது திட்டலை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்று நேற்றல்ல, அவள் பிறந்த இந்த இருபது வருடங்களாக இதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. தொடரும்.